கம்பேக் இந்தியா கமலஹாசனை கதற விட்ட மாதிரி Shankar comeback India and captain Rohit Sharma ஆஸ்திரேலியாவை சதற விட்டுருக்காரு என்று சொல்லாங்க. பங்கம் பண்ணியிருக்காரு. அதாவது 190 அடி உயரத்தில் அடிச்சிருக்காருங்க. ஒரு சிக்ஸரு சதற விட்டுருக்காருங்க. சிக்ஸரை சில்லு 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 சில்லுன்னு மேலே பறக்க விட்டுருக்காரு. இந்த தீபாவளிக்கு ராக்கெட் வைப்போம் பார்த்தீங்களா, ஸ்விங் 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 ஸ்விங்குன்னு மேலே பறந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவர் பேட்லேருந்து பால் பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸர் தான். ஏறத்தாழ வந்துட்டு 16 சிக்ஸர் வீசியிருக்காருங்க. அண்டு தலை தோனி முடிவை வந்துட்டு எடுத்திருக்காரு. இந்தியா ஆஸ்திரேலியா மொத்தம் செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் அடிலையில் நடந்துகிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா அடிதடியாக இருந்தது, கஜமுஜான் இருந்தது. நேதன் லயன் ஒரே ஓவரில் 6 சிக்ஸர் வீசி டெஸ்ட் cricket வரலாற்றில் 6 பந்தில் 6 சிக்ஸர் வீசிய முதல் பேட்ஸ்மேன் என்ற வரலாற்று சாதனையை வந்துட்டு நம்ம rohit sharma பதிவு பண்ணியிருக்காரு, தெறிக்க விட்டுருக்காருங்க. நேதன் லயன் வந்துட்டு கையெடுத்து கும்பிட்டாரு, லயன் மாதிரி லைனையே வேட்டையாடிட்டாரு நம்ம rohit sharma. ஓகேவா? அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் பிஜிடி டெஸ்ட் சீரிஸ், அதாவது பார்டர் கவாஸ்கர் தொடர் வந்துட்டு நடந்து கொண்டு இருக்கிறது. ஓகேவா? 5 போட்டி கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்தியா 1 முன்னிலையில் இருக்காங்க ஜெயிச்சு. பட் இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் வந்துட்டு மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லாங்க. rohit sharma வந்துட்டு கம்பேக் பண்ணியிருக்காரு. அவர் தான் இரண்டாவது டெஸ்ட் கேப்டன் பண்ணுவார். இந்த முடிவு வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ராங் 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 டிஜேங்கிற நினைக்கிறீங்களா? ஏன்னா பும்ரா வந்துட்டு சூப்பராக கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு. டெஸ்ட் cricket வரலாற்றில், அதாவது இதற்கு முன்பு எந்த வென்யூவில் மோதினாங்க டக்குன்னு மைண்டுக்குள்ளே வரலங்க. பட் அந்த வென்யூவில் பார்த்தீங்கன்னா இவங்களை ஆஸ்திரேலியாவை 295 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணது இதுவே முதல் முறை, முதல் டெஸ்ட். பட் இரண்டாவது டெஸ்ட்டில் தான் அடிலையில் வந்துட்டு rohit sharma அடி எடுத்து வச்சு தான் அடி அடின்னு அடிச்சிருக்காரு, சிதற விட்டுருக்காரு. நாதன் லைனை தாங்க பிச்சுட்டாரு. அவரோட ஒரே ஓவரில் 6 சிக்ஸர் வீசியிருக்காருங்க. அவர் ஓவரில் தான் ஓவரால் அவர் பந்தில் 10 சிக்ஸர் வீசியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. வெறித்தனமாக களம் கண்டிருக்காரு என்றே சொல்லாங்க நம்ம ஹிட்மேன் rohit sharma கேப்டனா. அண்ட் செம்ம கம்பேக் என்று தான் சொல்லணும். ஒரு சிக்ஸர் வீசினார் நாதன் லைன் ஓவரில், முட்டிக்கால் போட்டு லெக் சைடு அப்படி மேலே தூக்குனாருங்க. அந்த உயரத்தில் லைட் இருக்கும் பார்த்தீங்களா, கிரவுண்ட் லைட்டு, அந்த லைட்டை போய் அடிச்சிருக்கு. டெஃபினட்டாக வந்துட்டு cricket வரலாற்றில் அதிக தூரம் சிக்ஸர் அடித்த பெருமை வந்துட்டு ரோஹித் சர்மாவையே வந்து சேருங்க. இதற்கு முன்னாடி வந்துட்டு இவர் வீசியிருக்காரு அஃப்ரிடி 160 மீட்டர் சிக்ஸர் வீசியிருக்காருங்க. பட் இவர் எக்ஸ்ட்ரா ஒரு 30 மீட்டர் அடித்தது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டேடியம் லைட்டே வந்துட்டு உடைஞ்சிருக்குங்க. அண்டு ஸ்தம்பித்து போயிட்டாங்க என்றே சொல்லலாம் ஆஸ்திரேலியா. அந்த steve smith ரியாக்ஷன்லாம் என்னடா இப்படி அடிக்கிறீங்க, இது எங்கள் மண்ணா உங்கள் மண்ணாடா, எங்களை மண்ணுக்குள்ளே போட்டு புதைக்கிறீங்களாடா பாவி பயலா, அப்படி தான் அவரோட மைண்ட் செட் இருந்தது. பிரிச்சுட்டாங்க. rohit sharma டெஸ்ட் ஃபார்மேட் மாதிரியே பார்க்கலங்க, T20 format மாதிரி தான் விளையாண்டாரு. அண்ட் 51 பந்தில் சதம் அடிச்சு, அதுவும் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரிங்க. எந்த ஒரு கேப்டனும் டெஸ்ட் cricket வரலாற்றில் குறைந்த பந்தில் சதம் கன்வெர்ட் பண்ணது கிடையாதுங்க. rohit sharma 51 பந்தில் சதம் அடிச்சு, அதாவது மரண பீதியை ஏற்படுத்தியிருக்காரு என்று சொல்லலாம் ஆஸ்திரேலியா அணிக்கு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா தோனியோட முடிவை வந்துட்டு எடுத்திருக்காரு. அதாவது rohit sharma தொடக்க வீரர் இறங்கி தானே விளையாடுவார். பட் தோனி கேப்டன் ஆன பிறகு அவர் ஒன் டவுன் பேட்ஸ்மேன் தான். கேப்டன் ஆன பிறகு என்ன பண்ணார், எல்லாத்தையும் முன்னாடி அனுப்பிவிட்டு இவர் ஃபினிஷ் ரோல் பார்த்துக்கிட்டார். ஆறாவது ஆர்டர் வந்து பேட் பண்ணாருங்க. சூழல் புரிஞ்சு ஃபினிஷ் பண்ணி கொடுப்பாரு. அந்த ஒரு முடிவை தான் எடுத்திருக்காரு தியரியை. அதாவது டெஸ்ட்டில் தொடக்க வீரர் இறங்கி இவருக்கு வந்துட்டு எரர் ஆகுது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா KL ராகுலும் ஜெய்ஸ்வாலும் நல்லா தானே போய்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஃப்ரண்டில் விட்டுட்டு நம்ம ஐந்தாவது ஆர்டர் பேட்ஸ்மேன், அதாவது ஆறாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறங்கலாம்னு சொல்லி இறங்கி தான் இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காப்புல நம்ம ஹிட்மேன் rohit sharma.